ரெண்டாவது, அது பிறகு என்ன செஞ்சாங்க யூதர்கள்? விட்டு இப்போ கேள்வி கேட்க தொடங்கினாங்க. மாற்ற நிறம் என்னது, அது இந்த மாடு, அது இது கேள்வி கேட்க தொடங்கினாங்க. இது ஏன் இந்த இந்த போக்குக்கும் என்ன கருத்து என்னண்டா, சரி அப்பா அதான் மாட்டா இருக்க சொல்லிட்டானண்ணா, அது சும்மா மாடா ஈக்கலா, சில விசேஷம் உண்டிக்கணும் அந்த மாட்டில். இது மனிதர்களுக்கு வர அடுத்த பிழையான சிந்தனை. அல்லாஹ் என்னத்தையால் சொல்லியிருந்தால் சாதாரணமாக அல்லாஹ் சொல்லுவார். ஆனால் மனிதர்களுக்கு அதை கொஞ்சம் எந்தியாலும் அதை கூட ஈக்கணும்னு ஒரு கருத்துவார். உதாரணமாக சொல்லுங்களேன், மைய நான் அண்டை சொன்ன உங்களுக்கு மையத்தை அடக்க கொண்டு போகணும். எங்களுக்கு ரசூலுல்லா மையத்தை தூக்கிட்டு போய்த்து அடக்கிட்டு வந்தாங்க. அப்படி சொன்னால் ஏற்றுக்கல, அப்படி கேளாதே. மையத்தை தூக்குற நேரம் ஒரு துவா உண்டிக்கணும், தூக்கின்னு போகிற நேரம் ஒரு துவா உண்டிக்கணும், எல்லாத்துக்கும் ஒரு துவா உண்டிக்கணுமே. இல்லைன்னொன்னே இவருக்கு ஏற்றுக்கொள்ள அப்படி கேள ஐக்கோணும். அப்போ சேர்க்கிற கொஞ்சம் பிதுஅத்தெல்லாம் அது இதெல்லாம் சேர்த்து அது ஒரு ஒரு வடிவத்துக்கு கொண்டு வர. இது மனுஷன்ட்டு இருக்கிற அடுத்த குளம். ரசூலுல்லா வாழ்க்கையிலேயே மையத்தை கொண்டு போய் பள்ளியில் தொழுவிச்சு இல்லை, தொழுவிச்சதே கபூரில், கபூரு கிட்டி இருக்கிற ஒரு டென்ட்லாம் தொழுவிச்சாங்க. இதுதான் உண்மை. சொன்னால் கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள சிக்கலாகிக்கும், ஆனால் உண்மை அது. ஆனால் எங்களுக்கு அதை சாதிச்சுக்கலாம். பள்ளியில் தொழுவிச்சா தானே நல்ல பறக்கத்தை. அப்படித்தான் பள்ளியிலே தொழுவிக்கிற இல்லையா மையத்தா, அவர் பறக்கத்தில் அவர் விஷயம் சகிக்க கஷ்டம் எங்களுக்கு இந்த விஷயங்கள். ஒரு பு நிறைய பேர் கேட்குற கேள்வி, ஒரு புதிய வீட்டு குடி போப்பார், சும்மா போங்கண்டா அவர் கையில சாதிச்சுக்கோ, சும்மா போங்க குடி போறீங்களா போங்க, அதில் ஒன்றும் இல்லை விஷயம். இவர் கேள அவர் மாட்டோண்டா இருக்கணும், இந்தாட்டி சுப நேரத்தில் போகணும், இந்தாட்டி என்னையான துவா கொஞ்சம் போகணும். அந்த ஹசரத்தை கேட்டு அவர் துவா கொடுக்காட்டி இவருக்கு அதை சீரணிக்கல துவா ஈக்கணுமே. இல்லப்பா ரசூல்லா மதீனாக்கு ரசூல்லா நபிமாருக்கு இந்த சாபாக்கு நிறைய பேர் போனாங்க, புதிய வீட்டுக்கெல்லாம் போனாங்க, ஒன்றும் இல்லை, ஹதீஸில் எதுவும் இல்லைன்னு சொன்னாலும் அவரால் இயல. அதான் யூதர்களுக்கு அந்த விஷயம். அவங்க என்ன பார்த்தோன்னா மாட்டா இருக்க சொன்னா சரி ஆ மூசா நாங்கள் ஜோக்குன்னு நினச்சோம் தான், சரி சீரியஸ் தான், மாட்டா இருக்கோம்னா அப்போ சும்மா மாடு ஐக்கியல, அதே என்னையாலும் வீக்கணும் அதில் அப்பா நான் இருப்போம் நாங்கள் எடுத்தாங்க. அல்லாஹ் சொன்ன எப்படின்னா அந்த ததுபகு பக்கரத்தன், அரபு மொழியில் அல் போடாட்டி ஏதோ ஒரு மாடு, எதை மா இந்த மாட்டையாவது சரி அருங்கோன்னு சொன்னது தானே. இவங்களுக்கு அதை எடுக்கல. மார்க்கத்தின் கட்டளைகளில் ஒரு மர்மம் ஒன்று ஈக்கோணும்னு ஒரு ஜாய் எதிர்பார்க்கொண்டு ஈக்கும் மனிதர்கள்.
அதுதான் உள்ள பிரச்சனை. உதாரணமாக ரசுல்லாவுடைய ரசுல்லா ஒரு துவா ஒன்று சொல்லி சொல்லிக்கிறாங்கன்னு வைங்களேன், இப்போ நாங்கள் எதிர் எதிர்பார்க்குறோன்னா அந்த எழுத்துக்கள்லே என் தீ வைக்கணும். இந்த எழுத்துல எழுத்து சும்மா எழுத்து. இப்போ ரசுல்லா ஒரு துவா ஒன்று சொல்கிறாங்க, குஃப்ரானக்க. இப்போ ஒன்று போயிட்டு வெளியில் வார நேரத்தில் இப்படி சொல்லணும் என்று ரசுல்லா இப்படி சொல்லுவாங்க, குஃப்ரானக்கன்னு சொல்லுவாங்க. இவ்வளோ தான் சொல்லுவாங்க. உழு போகிற நேரத்தில் அவுது பில்லா மினல் ஹுபுசி வல் ஹபாயிஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ எங்களோட விஷயம் என்ன தெரியுமா? அந்த அவுது பில்லா அல் ஹுபுஸ் வல் ஹபாய் இந்த சொ இந்த எழுத்திலே என்னத்தை யோசிக்கணும்னு யோசிக்கிறேன் நான். அதே மாதிரி குஃப்ரானுக்கு இந்த கைனில் எந்த யோகிக்குதாய்க்கும், இந்த ஃபாலை நோய்க்குதாய்க்கும் பார்த்து கருத்தெல்லாம் பார்க்க மாட்டோம், அதுலேயே ஈக்குது எந்தியோ அது சொன்னால் என்னையால் வறுமாய்க்கும் நினைக்கிறேன். உண்மையில் அப்படி ஒன்றுமே இல்லை, எதுவும் கிடையாது, அப்படி ஒன்றுமே இல்லை. குர்ஆன் ஆயத்துக்கு மட்டும்தான் ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து நன்மைக்கு, ஹதீஸுக்கு அப்படி நன்மைக்கா இல்லை, அப்படின்னு சொல்ல சொல்லவே இல்லை. அதில் விஷயத்தை விளங்கி எடுத்தால் தான் நீக்கும். இப்போ ஒரு ஆள் ஒன்று போயிட்டு வெளில வரணும், குஃப்ரானக்கன்னா என்ன மனோநிலை வரணும், இது என்ன கருத்து? யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு கருத்து. பெண்ண ரசுல்லா உணர்ந்தாங்கன்றால் அல்லாஹ்வை திக்ரு செய்ய இயலாத ஒரே ஒரு இடம் ஒன்றுக்கு ரெண்டுக்கு இருக்கிற நேரம். அப்போ அந்த கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு திக்ரு செய்யலை. அப்போ ரசுல்லாக்கு அது மனசுக்கு வருத்தம், அல்லாஹ்வை நினைவுபடுத்தலே, அதுக்கு தான் பாவ மன்னிப்பு கேட்டு. இந்த உணர்வு தான் சொல்லும்போது வரும், குஃப்ரானக்க அல்லாஹ் என்னை மன்னிச்சு கொஞ்ச நேரம் கொண்ட நினைவு இல்லாமல் இருந்துட்டேன் என்ன நினைவு வரணும். அதுதான் இந்த இது. இந்த நினைவு வந்தால் பயன், நினைவு வராட்டி கைனில் ஒன்றும் இல்லை, ஃபாலையும் இல்லை, ராலையும் இல்லை, நூன்லையும் இல்லை, அலிஃப்லையும் இல்லை, ஒன்றுலையும் இல்லை. அதே போல் மற்ற விஷயம். ஆனால் மனிதர்களுக்கு இருக்கிற ஆகப்பெரிய சிக்கல் தான் இப்படி பார்க்குறது, மந்திர சொற்கள்னு பார்க்குறது. குர்ஆன்ட சொற்களையும் சரி, அதானே தாயத்து கட்டுற, அதை உடச்சி பார்த்தா என்ன தேய்க்குமாட்டா, இப்படி ஒரு ஒரு இதில் இப்படி பிரிச்சு விட்டு அலிஃப் பா ஜீம்னு எந்தியாலும் ஒரு பொய் ஒன்று எழுதி வச்சுப்பார் ஒரு ஆள். எழுதி வச்சுன்னு இவருக்கு நினைவு இந்த அலிஃப் பா ஜீம்னு எழுதி வைக்கு நம்ம கட்டிட்டு சுத்துறேன், இது சிறுக்குன்னு சொன்னாலும் கேட்க மாட்டார். அவர் நினைவில் எந்தியோ வைக்குது. அப்படிதான் மனிதர்கள் இருக்கிற ஆகப்பெரிய சிக்கல். அதாவது மார்க்கத்தின் வார்த்தைகளுக்கு மந்திர பின்னணி ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். யூதர்களுக்கு நடந்த அது அது மாடா, சும்மா மாடா ஐக்கலாம், என்னையாலும் விசேஷ மாடா ஐக்கும். அதான் இந்த கேள்விகளுக்கு காரணம். நாங்கள் பார்த்த அடுத்தடுத்த கேள்விகளுக்கான காரணம் வித்தியாசமான தன்மையை எதிர்போ எதிர்நோக்கிற பார்க்கணும். அதான் மார்க்கம் ரெண்டு வகை, அல்லாஹ்வுடைய மார்க்கம் ரெண்டு. ஒன்று கைபான உலகம், அது உண்மையிலே எங்களுக்கு விளங்காது, கொஞ்சம் தான் விளங்கும். மர்ம சொர்க்கம் இதுகள் கொஞ்சம் கொஞ்சம் விளங்கும், என்ன தெரிஞ்சாலும் விளங்கும். இன்னொன்று இந்த பௌதீக உலகத்தில் நாங்கள் வாழ்கிறோம், இதுக்கான வழிகாட்டல். அது சும் வழிகாட்டல், அதை புரிஞ்சு கொள்ளே இயலும். ஏன் நல்லா குடிக்கவான்னு சொன்னான், ஏன் பன்றி இறைச்சி சாப்பிடுவான்னு சொன்னான், ஏன் இதா இருக்க சொன்னான், இதுக்கெல்லாம் நியாயங்கள் நிறைய இருக்கு. ஆராய்ந்து தேடினா இருக்கு.
அதுதான் அதில் உள்ள விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. வேறு நிச்சயம் இருக்கா? ஏன் இதாக இருக்கிற கேட்டால் அந்த அதுக்கு ஏதாவது சமூகவியல் காரணங்கள், மருத்துவ காரணங்கள் கண்டிப்பாக தேடி பிடிக்கிறாட்டி. மந்திர காரணங்கள் இல்லை அதுக்கு. இப்போ நாங்கள் சொன்னது மாதிரி மந்திர காரணங்கள் அதுக்கு இல்லை. என்னவாலும் மருத்துவ காரணங்கள், பொருளாதார காரணங்கள், சமூக ரீதியான காரணங்கள் கண்டிப்பாக இருக்கு. ஆனால் நாங்கள் எதிர்பார்க்குறோன்னா அப்படி இல்லை. அதுதான் குர்ஆன் இங்கே சொல்ல வந்த யூதர்கள் விட்ட பெரும் தவறாக என்ற உண்மையைத்தான் அல்லாஹ் தாலா இந்த வசனத்தால் சொல்ல.